ஏப்ரல் மாத தொடக்கத்துலேருந்தே தங்கத்தோட விலை வந்து ராக்கெட் வேகத்தில் போச்சுங்க. ஆனால் இன்றைக்கி மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பயங்கரமாக குறைஞ்சிருக்குங்க. வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். Twenty four carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி எழுபது, ஒரு கிராமுக்கு நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபது, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் குறைஞ்சிருக்கு. Twenty two carat gold price ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூறு, ஒரு கிராமுக்கு நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறு, ஒரு சவரனுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் குறைஞ்சிருக்குங்க. சில்வர் ரேட் ஒரு கிராம் எண்பத்தி ஆறு ரூபா ஐம்பது பைசா, ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபா ஐம்பது பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. சில்வர் ரேட்டில் ஒரு கிலோ சில்வர் ரேட் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு, ஒரு கிலோவுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் சில்வர் ப்ரைஸ் வந்து குறைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.